ஆவிகளை பகுத்தறிதல். ஆவிகளை பகுத்தறிதல்னா என்ன? இது இன்னைக்கு எல்லா ஊழியக்காரனுக்குள்ளேயும் கண்டிப்பாக எல்லா சபைக்குள்ளேயும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான வரம். ஆனா பெரும்பான்மையானவர்கள்கிட்ட மிஸ் ஆகிற வரம் ஆவிகளை பகுத்தறிதல். அதாவது இந்த உலகத்துல பலவிதமான ஆவிகள் இருக்கு. அசுத்த ஆவிகள் இருக்குது, அந்திக்கிறிஸ்துவின் ஆவிகள் இருக்குது, பல பிசாசின் ஆவிகள் இருக்கு. அதே நேரத்தில் தேவனுடைய ஆவியை பெற்ற மனுஷர்களும் இருக்கிறார்கள், பரிசுத்த ஆவியை பெற்றவர்களும் இருக்கிறார்கள். இப்போ நமக்கு ஒருத்தரை பார்த்த உடனே அந்த மனுஷன் யாருன்னு நமக்கு தெரியாததுனால தான் சபைகளுக்குள்ளே இவ்வளோ குழப்பம், ஊழியங்களுக்குள்ளே இவ்வளோ பிரிவு. இப்போ சபைக்குள்ளே இவ்வளோ பிரிவினைகள் ஏன் ஏற்படுது, ஏன் ஊழியக்காரங்களுக்குள்ளே ஒரு மனம் இல்லை அப்படின்னு சொன்னால், நம்ம ஆரம்பிக்கும் போதே ஒரு மனுஷனை பார்க்கும் போதே அவனுக்குள்ளே இருக்கிற ஆவியை படிக்கிற அந்த ஆவிகளை பகுத்தறிதல் இருக்கணும். இப்போ உதாரணமாக நாத்தான்வேல் வராரு, இயேசு அவரை பார்த்து கேட்குறாரு, இதோ கபடமற்ற உத்தம இஸ்ரவேலர். இப்போ இவர் என்ன சொல்றாரு? அத்தி மரத்தின் கீழே உன்னை கண்டேன்னு சொன்னதுனாலயா நீ என்ன நம்புறேன்னு கேட்கிறாரு. அதை சொன்னதுனாலயா நீ நம்புற? இல்லப்பா, எனக்கு உன் இருதயம் தெரியுது, நீ யாருன்னு எனக்கு தெரியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் இயேசுவால் என்ன செய்ய முடியும்? கண்டுபிடிக்க முடியும். இப்போ அநேகர் ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு யோவான் ஸ்நானன் கிட்ட வராங்க. அநேகர் தன்னிடத்தில் வருகிறதை கண்டு யோவான் ஸ்நானன் செஞ்சது என்ன தெரியுமா? விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு கூப்பிட்டாரு. அதே நேரத்தில் இயேசு வராரு. இயேசுவை பார்த்து என்ன கூப்பிட்டார் தெரியுமா? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அப்போ எது தேவாட்டுக்குட்டி எது பாம்பு குட்டிங்கிறத அவரால் பகுத்து அறிய முடியுது. அதுதான் ஆவிகளை பகுத்தறிதல். இன்னைக்கு உங்க எதிரில் நிக்கிறவன் யாருங்கிறத ஆவியானவர் உனக்கு உணர்த்துவார். வந்து நிக்கிற ஆள் ஏமாத்துறவனா, மாய்மாலக்காரனா, அவனோட உங்க ஆவி ஒத்து போகாது. அந்த ஸ்பிரிட் உங்க ஸ்பிரிட்டோட ஒத்து போகாது. நான் சொல்றேன், இவர்களும் ஆவிக்குரியவர்களா தான் இருப்பாங்க, ஒரே சபையில தான் இருப்பாங்க, விசுவாசியா இருப்பாங்க, சக ஊழியர்களா இருப்பாங்க. ஆனால் அவங்களோடு கூட நமக்கு ஒத்து போகாது. அந்த ஸ்பிரிட்டும் நமக்கு ஒத்து போகாது. என்ன ரீசன் தெரியாது. அதுக்கு நான் சொல்றது ரெண்டு ரீசன் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ரீசன் இருக்கு. ஒன்று, அவங்க நல்ல ஸ்பிரிட்ல தான் இருப்பாங்க, ஆனால் நம்மளோடு கூட பிரயாணம் பண்ணுவதற்கு பரலோகம் அவர்களை பர்மிஷன் கொடுக்கல. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஊழியத்துக்கு கூட யார் இருக்கணும், யார் நடத்தணும், யார் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும், நாம யாருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும், ஆண்டவர் செல்ல செட்டப் வச்சிருப்பாரு. அவங்க தான் கூட இருக்கணும். இப்போ உதாரணமா பவுலும் பர்னபாவும் போறாங்க. அந்த இடத்துல யார் வருது? மார்க் எனப்படுகிற யோவான் வர்றார். இப்போ பவுலுக்கும் பர்னபாவுக்கும் ஆவி ஒத்து போகுது. பவுலுக்கும் மார்க்குக்கும் ஆவி என்ன செய்யல? ஒத்து போகல. ஆனா பர்னபாவுக்கும் மார்க்குக்கும் என்ன ஆவி ஒத்து போகுது.
இதுதான் டிஃபரன்ஸ். பவுலும் ஆவிக்குரியவர் தான், அப்போஸ்தலர் தான். மார்க்கும் தேவனுடைய மனுஷன் தான், சுவிசேஷம் எழுதினவர் தான். அவரும் கெட்டவர் இல்லை, இவரும் கெட்டவர் இல்லை. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போறது தேவ சித்தம் இல்லை. இப்ப யார் யாரும் டிராவல் பண்ணணும்? பர்னபாவும் மார்க்கும் தான் டிராவல் பண்ணணும். யார் யார் டிராவல் பண்ணணும்? பவுலும் சீலாவும் தான் டிராவல் பண்ணணும். அதான் தேவ திட்டம். இப்போ மார்க்கு கெட்டவரா? இல்ல. பர்னபா கெட்டவரா? இல்ல. ஆனா இவங்க ரெண்டு பேரால டிராவல் பண்ண முடியாது. காரணம், இவர்கள் ரெண்டு பேரும் இணைந்திருப்பது தேவ சித்தம் இல்லை. இது ஒரு வகை. ரெண்டு எல்லாருமே இங்க நல்லவங்க தான். ஆனா யார் யார் யாரோட இருக்கணும்னு பைபிள் சொல்லுது. அவங்க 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 கூட தான் இருக்க முடியும், மற்றவங்க அவங்களோட இருக்க முடியாது. இது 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 நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? அவங்கள விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் நம்மளாவே வச்சுக்கணும். இதான் ஆவிகளை பகுத்தறிதல். நான் மினிஸ்ட்ரி வைஸ் பேசுறேன். நம்ம ரொம்ப சாதாரணமா இதை சொல்லணும், என்ன சொல்லலாம்? வந்து உட்காந்துருக்கிறோம், பிசாசு பிடிச்சோம்னா இல்லையான்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கணும். இது வந்து பேசிக், ஆவிகளை பகுத்தறிதல்ல பேசிக். நான் அடுத்த லெவலுக்கு போறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சபையில ஒரு நடந்த ஒரு சம்பவம். ஒரு கொயர்ல 10 பிள்ளைங்க பாடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வெளியிருந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருந்தாரு, கெஸ்ட் ஸ்பீக்கரு. அவர் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. பிரசங்கம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஆராதனை பாட்டு பாட சொன்னாரு. அப்போ கொயர் எழுந்துச்சு நின்று பாடுச்சு. எல்லாரும் பாடிட்டு ப்ரேயர் நடத்துறாரு. எல்லாம் உற்சாகமாக அந்நிய பாஷை பேசியிருந்தாங்க அந்த குரூப்ல நின்னவங்கெல்லாம். அதில் அவரு அப்படி பண்ணிட்டே இருந்தவர் திடீர்னு நடுவில் உள்ள ஒரு பிள்ளையை பார்த்து இயேசுவின் நாமத்தில் ஸ்டாப் அப்படின்னாரு. பொத்துன்னு அந்த பிள்ளை கீழே விழுந்துச்சு. அந்த சபையில் அந்த பிள்ளை கிட்டத்தட்ட ஒரு 20-15 வருஷமா இருக்கிற பிள்ளை. எல்லாருக்கும் ஆச்சரியம். முடிஞ்ச பிறகு பார்த்தா அந்த பிள்ளைக்குள்ள அசுத்தாவி இருந்திருக்குது. அவரு அந்த லாங்குவேஜை வச்சு கண்டுபிடிச்சிட்டாரு. ஆவிகளை பகுத்தறிதல். இது ஒண்ணு, இது பேசிக். நான் சொல்றேன் இது பேசிக். ஒரு புது விசுவாசியோ இல்லை ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து உட்கார்றாங்க, உட்காரும் போதே ஆவியானவர் உங்களுக்குள்ள ஒரு உணர்த்துதலை கொடுப்பார். இவங்களோட சேரலாம், இவங்களை சேர்த்துக்கலாம், இவங்களை வேணாங்கிற உணர்வு கொடுப்பார். அந்த உணர்வுக்கு நாம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பல நேரங்களில் நாம என்ன பண்ணுவோம்னா அசட்டை பண்ணிடுவோம். எப்படி நாம வந்திருக்கிறவங்களை அந்த அசட்டை பண்ணுவோம். ரெண்டாவது லெவல் என்ன தெரியுமா? இந்த ஊழியர்களோட சேர்ந்து போகலாமா போக வேண்டாமா? அவங்க நல்லவங்க தான் இருப்பாங்க, பட் அவங்க கூட டிராவல் பண்றது பண்ணாதது பரலோகம் நிர்ணயிச்சு வச்சிருக்கோம். ஸோ இதை நம்ம கண்டுபிடிக்கணும். மூணாவது லெவல் இருக்கு, ஊழியர்கள்லயே யூதாசுன்னு ஒன்று இருக்கும். இந்த யூதாசு யார் கூட உட்காந்துருக்கோம்? 12 அப்போஸ்தலரோட தான் உட்காந்துருக்கோம். இது அதுக்கு நடுவில் தான் உட்காந்துருக்கும். இப்போ உட்காந்துருக்கிற யூதாஸ் நினைக்கிறாரு, நான் காட்டி கொடுக்க போறேன், 30 வெள்ளிக்காசு வாங்கிட்டேன், இயேசுவை நான் சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னும் போது இயேசு சொல்றாரு, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். அதோட அர்த்தம் என்ன? காட்டி கொடுக்க போறவனுக்கு நான் இயேசுவை காட்டி கொடுக்க போறேன், இயேசுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறான். ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு நீ காட்டி கொடுக்க போற எனக்கு தெரியுதுன்னு அவனுக்கு சொல்றாரு. இதுதான் ஆவிகளை பகுத்தறிதல். உட்காந்துருக்கவன் அப்போஸ்தலனா இருந்தாலும் தப்பானவனா இருந்தால் நீ கண்டுபிடிக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் 12 அப்போஸ்தலனா 12 பேர் நல்லவங்க, 50 விசுவாசி 50 விசுவாசி நல்லவங்க.
பாஸ்டர்ஸ் மீட்டிங், ஊழியக்காரங்க மீட்டிங், எவாஞ்சலிஸ்ட் மீட்டிங் வந்திருக்காங்க, எல்லாருமே நல்லவங்க, எல்லாருமே ஊழியக்காரங்க. அதுல என்ன இருக்கு? அதுல ஒரு யூதாஸ் இருக்கும், அது உனக்கு தெரியணும். அதுதான் ஆவிகளை. இன்னைக்கு இந்த ஆவிகளை பகுத்தறிகிற வரம் இல்லாததுனால தான் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நிறைய நஷ்டம், நிறைய பிரிவினை, நிறைய சண்டைகள், நிறைய சச்சரவு. ஏன் நம்ம என்ன சொல்றோம், அவர் இப்படி செய்வார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, நான் அவரை ரொம்ப நம்பினேன். அவர் இப்படி பண்ணுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் ரொம்ப அவரை நம்பினேன். காரணம் என்ன? ஆவிகளை பகுத்தறிகிற வரம் இல்லை. சிலர் வரும்போது நிற்கும் போதே ஆவியானவர் உணர்த்துவார். அவங்களோட மனசு ஒத்து போகாது, ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுப்பார் ஆண்டவர். அந்த டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும் போதே நீ டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிடணும். நான் ஒரே ஒரு சாட்சியை சொல்லி நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன் இந்த முதலாவது பகுதியை. ஒரு ஊழியரை என்கிட்ட கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவர்கள் ரொம்ப பெரிய காரியத்தை சொல்லி அவரை பற்றி நல்ல பெருமையான காரியங்கள்லாம் சொன்னாங்க. அவர் வந்து உக்காந்த நிமிஷத்துலேருந்து என்னுடைய இருதயம் அவரோட ஒத்தே போக மாட்டேங்குது. இத்தனைக்கும் அவர் ரொம்ப ஹம்பிளாக பேசுகிறாரு, ரொம்ப நிறைய பெரிய காரியங்களை செய்கிறாரு, நிறைய பேசுகிறாரு. இன்னும் சொல்ல போனால் அவர் என்னுடைய ஊழியத்தை தாங்கிறதுக்கு கூட ரெடியாக இருக்கிறார். ஆனால் அவரோட என் ஆவி ஒத்து போகலை. நான் அப்பொழுது என் நண்பர் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், என்னமோ தெரில இவரோட எனக்கு ஒத்து போக மாட்டேங்குது, இல்லை எனக்கு தான் அப்படி தோணுதான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் கான்டாக்ட் வச்சுக்கல, கட் பண்ணிட்டேன். ஒரு 6 மாதம் இருக்கும். அதே நண்பர் வந்தார். வந்துட்டு சொன்னார், அவரை பற்றின சில காரியங்கள்லாம் சொல்லி, இப்போ அவர் ஊழியத்திலேயே இந்த இடத்த விட்டு போயிட்டாரு, வேற இடத்துக்கு போயிட்டாரு, அங்கேயும் போய் சில பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு சொல்லி ஊழியமே இன்னைக்கு வேற மாதிரி ஆகி ரொம்ப பிரச்சனையில் இருக்குன்னு சொன்னார். ஒருவேளை அதில் நான் ஜாயின் பண்ணியிருந்தால், அவர் கூட நான் சேர்ந்திருந்தால் எனக்கும் அந்த ஒரு மனபாரம் அல்லது எனக்கு ஒரு கஷ்டம் அதில் வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த உணர்த்துதலுக்கு ஆண்டவர் கொடுக்கும் போதே நம்ம கொஞ்சம் விலகிடணும், அதான் நல்லது. பல நேரங்களை நாம் இதை செயல்படுத்தாமல் விட்டுடுறோம். சில நேரத்தில் ஆண்டவர் உணர்த்தும் போது நம்ம மனுஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஆவியின் சத்தத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம், அசட்டை பண்ணிடுறோம். ஐயோ எப்படிங்க அவரை போய் நாம எப்படி இவரை போய், இவர் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறாரே, அவர் தான் பின்னாட்களே உனக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடிவார். இந்த ஆவியை பகுத்தறிகிற வரம் ரொம்ப முக்கியம். இந்த ஞானத்தை போதிக்கும் வரமோ அறிவை உணர்த்தும் வசனமோ சபைக்கு ஜனங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த ஆவியை பகுத்தறிகிற வரம் ஊழியக்காரனுக்கு ரொம்ப முக்கியம். இதுதான் ஞான வரங்கள். இந்த மூணும் சபைக்குள்ள கண்டிப்பாக இருக்கணும். ஒரு ஊழியக்காரனுக்குள்ள கண்டிப்பாக இந்த ஞானத்தை போதிக்கிற வரமோ அறிவை உணர்த்தும் வசனம் இருக்கணும். அது இருந்தாதான் ஜனங்களை போதிக்க முடியும், ஜனங்களை அந்த அறிவுக்குள்ள தேவ ஞானத்துக்குள்ள கொண்டு வர முடியும். இல்லைன்னா உலக ஞானமும் உலக அறிவும் சபைக்குள்ள வந்துடும். கர்த்தருக்கு சித்தமானால் நாம் இதனுடைய இரண்டாவது பகுதியை அடுத்த முறை நாம் பார்க்க போகிறோம். நாம் எல்லா கண்களை மூடி தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, இந்த வேதத்தில் கொடுக்கப்பட்ட மகத்துவங்களை ஆராயும்படியும் அதை தெரிந்து கொண்டு நாங்கள் அதன்படி நடக்கும்படியாகவும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற உம்முடைய வசனத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவன், இம்மட்டும் எங்களை நடத்தின தயவுக்காக உமக்கு நன்றி. இந்த வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல ஆண்டவரே, அதன்படி செய்கிறவர்களாயும் நீர் மாற்ற போறதுக்காக உமக்கு நன்றி. கிருபையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். இந்த சபையை கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த ஜனங்கள் இந்த வசனத்தை கேட்டு அதன்படி செய்ய கிருபை பாராட்டும். உம்முடைய மகிமை மூடட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.